உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு 5 கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த 5 கிரகங்களும் மீன ராசியில சேர்றாங்க. மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆறாங்க மீனத்துக்கு. மார்ச் 15ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. ஆல்ரெடி அங்கே ராகு இருக்கிறாங்க, புதன் இருக்கிறாங்க, உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறாங்க. இந்த 5 கிரகங்களும் மீனத்தில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50 நாட்களுக்கு இந்த பலன். இந்த பலனாப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஒவ்வொரு ராசிக்காக இந்த பலனை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த மிதுன ராசிக்கு 10ஆம் இடம் இந்த மீன ராசி. இந்த மீன ராசியில 5 கிரகங்கள் இருக்கிறாங்கன்னா 5 தலைவர்கள். ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அதிகாரத்தை செவ்வனே செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவங்களுடைய அந்த 5 அதிகாரங்களும் மீன ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா? சாதகமா இருந்தால் மட்டும்தான் அவங்க நல்லா இருக்க முடியும். அவங்க ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்துல நொந்து வெந்து பல குழப்பத்துக்கு ஆளாகி இதற்கு மேலேயாவது நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை, இந்த 5 தலைவர்களுடைய அதிகாரங்கள் நல்லபடியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையணும். அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக அமையும். எப்படி அப்படின்னா, அந்த மிதுன ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் குருவுடைய வீட்டுல உச்சமாக இருக்கிறாங்க. அந்த குரு பகவான் ரிஷபத்துல அந்த குரு பகவான் இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருமே கிரக பரிவர்த்தனை. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனையால் மிதுன ராசிக்கு 10ஆம் இடமான மீன ராசி, அந்த மீன ராசியில் இந்த 5 கிரகங்களும் வலுப்பெறுகிறது. அப்படி வலுப்பெறுவதனால இந்த 5 கிரகங்களும் 5 விதமான அதிகாரங்களை மிதுன ராசிக்காரங்களுக்கு செலுத்தவிருக்கிறார்கள். அப்போ ஒண்ணு, சனி பகவானுடைய ஆதிக்கம். அப்ப அந்த சனி, நீதி, நேர்மை இந்த ரெண்டு விஷயமும் அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக செலுத்தும். அப்ப அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக தீரும். கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். ஸ்டேஷன் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். அதுபோக உழைப்பால், தன்னுடைய நேர்மையான உழைப்பால் அவங்களுக்கு தடைப்பட்ட பணம், அவங்களுக்கு வரவேண்டிய பணம் இதெல்லாமே வந்து சேரும். அது போக அவங்களுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்து ஒரு பணம் வராம இருக்குன்னா அதுவும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக வந்து சேரும். இது போக இந்த ராகு சுக்கிரனும் இணைவதனால ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கவிருக்கிறார். அப்ப இந்த ராகு அப்படின்னாவே பிரம்மாண்டம். அப்ப அந்த ராகு அப்படிங்கிறவங்க மிதுன ராசி. அந்த மிதுன ராசிக்கு அந்த ராகு பகவான் நல்லதுதான் பண்ணுவாரு. அப்ப அந்த ராகு பகவான் ஆப்பட்டது சுக்கிரனோடு இணைஞ்சதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை, ஒரு பிரம்மாண்டத்தை இந்த ராகு சுக்கிரனும் இணைந்து செய்யவிருக்கிறார்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ராகுவால் அவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக திருப்பி போடக்கூடிய டைம் வந்தாச்சு. அவங்களுடைய தலையெழுத்தே மாறக்கூடிய நேரமும் வந்தாச்சு. அப்போ அந்த ராகுனால, அந்த ராகுவோடு சுக்கிரன் இணைந்ததால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட சில முக்கியமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கவிருக்கிறது. அது யோகமாக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டியதாக இருக்கலாம், நீங்க எதிர்பார்த்ததாக இருக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு சில விஷயங்கள் நீங்கள் நடக்காது அப்படின்னு நினைச்சது கூட இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் எதிர்பார்த்திருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நல்லது நடந்தே தீரும். புதன் பகவானுக்கு ராகு பகவான் மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய காலம் இந்த காலம். ஏன்னா உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இந்த ராகு இணைவதால் புதன் பகவானுக்கு யோகம். அது போக அந்த உச்சம் பெற்ற சுக்கிரனோடு புதனும் இணைகிறார். அப்ப அந்த புதன் இணைகிறதுனால மிதுன ராசியில பிறந்தவங்களாப்பட்டது படிப்பு, பட்டம், வேலை, இடம் மாற்றங்கள், ஒரு டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் மாறுறது, ஒரு ஸ்டேட் விட்டு ஒரு ஸ்டேட் மாறுறது, இந்த மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு 100க்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்போ வெளிநாட்டு வாய்ப்புகளுக்கோசரம் யார் யார் எல்லாமே காத்துட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பீரியட்ல அது ஒர்க் அவுட் ஆகும். நீங்க வேலை செய்யக்கூடிய கம்பெனியில 6 மாசத்துக்கு முன்னாண்ட ஒரு வெளிநாட்டு வாய்ப்பு வந்துச்சு, அது உங்களுக்கு வர வேண்டியது வராமல் போயிடுச்சு. இந்த பீரியட்ல கண்டிப்பா உங்களுக்கு வரும். வெளிநாடு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அது போக வெளிநாட்டுல வாழ்றவங்க அந்த நாட்டில் சிட்டிசன் ஆகணும், அந்த நாட்டில் சொத்து வாங்கணும், அந்த நாட்டில் நம்ம சம்பாரிச்சு சாதிச்சு ஒரு நல்ல லெவலுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சு உங்களுடைய லட்சியம், உங்களுடைய எதிர்பார்ப்பு இது எல்லாமே கண்டிப்பாக அங்கே நடக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெளிநாட்டுல இருந்து இது எல்லாமே சாதிப்பீங்கன்னா கண்டிப்பா சாதிப்பீங்க. இது போக பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் அந்த சுக்கிரன் கூடி இணைவதால் உங்களுக்கு வந்து பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்டு, ஒரு நல்ல சொசைட்டில நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க, நல்ல மனிதர்களுடைய சப்போர்ட்டு, பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உருவாகும். அப்ப அந்த பழக்க வழக்கத்தின் மூலியமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த 5 கிரக சேர்க்கையால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறைஞ்சிருக்கிறது. இதே வந்து அந்த சுக்கிரனோ குருவோ யாரோ ஒருத்தர் கெட்டு போயிருந்தாங்கன்னா இந்த வாய்ப்புகள் இல்லை. அப்போ அந்த 10ஆம் இடம் உங்களுக்கு வந்து தொழில் சரி இருக்காது, தொழில் லாபம் இருக்காது, இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்குவீங்க, அடுத்தவங்கிட்ட கைமாத்து வாங்கினாலும் மாட்டிக்குவீங்க, கடன் வாங்கினாலும் மாட்டிக்குவீங்க, உங்களுக்கு வர வேண்டிய கான்ட்ராக்ட் வராமல் போகும். இது மாதிரி சிக்கல்லாம் உங்களுக்கு வர வேண்டியது கரெக்டாக தப்பிச்சிட்டீங்க. அப்போ இந்த பீரியடில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். மிதுன ராசிக்காரங்களே, இந்த பீரியடை பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிற, பயன்படுத்திக்கோங்க. நேயர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.